ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துருந்த அந்த தருணம் தான் வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, தங்கமயிலுடைய பேக்ரவுண்ட் என்னன்ட்டு பாண்டியன்கிட்டே வந்து ஒருத்தவங்க உண்மையை சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி அவங்களுடைய ஃபேமிலியே ரொம்ப மோசமான ஃபேமிலி. அவங்க பொண்ணுங்களை கூட படிக்கவே வைக்கவே இல்லை. அவங்களுக்கு பொண்ணுங்களை படிக்க வைக்கிறதுக்கு கூட அந்த அளவுக்கு கூட அவங்கக்கிட்ட தகுதியே கிடையாது. எல்லாமே வாடகைக்கு தான் வாங்கின்னு வந்து யூஸ் பண்ணுவாங்க. அவங்க வந்து ரொம்பவே என்ன சொல்கிறது, ரொம்பவே ஃபேமிலி ரொம்பவே ஒரு புவரான ஃபேமிலி அப்படின்ற மாதிரி தங்கமயிலுடைய ஃபேமிலியை புட்டு புட்டு வைக்கிறாங்க. இதை கேட்ட உடனே பாண்டியனுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே புரியவே இல்லை. பாண்டியன் வந்து நம்பவே இல்லை. எனக்கு தெரியாதா, எங்கள் மருமகளுடைய ஃபேமிலி ரொம்பவே ரொம்பவே நல்ல குடும்பம், நல்ல நல்ல மரியாதை தெரிஞ்ச குடும்பம் அப்படின்ட்டு பாண்டியன் எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. ஆனாலும் அவங்க நம்பவே இல்லை. எங்களுக்கு தெரியாதா, நாங்கள் பக்கத்தில் இருக்கோம், அவங்களுடைய ஃபேமிலி எப்படின்னு எங்களுக்கு தெரியும், நீங்கள் வேணால் உங்கள் மருமகக்கிட்டே போய் கேட்டு பாருங்கள் அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. வீட்டுக்கு வந்தவொடனே பாண்டியனுடைய மூஞ்சே சரியே இல்லை. கோமதி என்னங்க டீ போட்டுட்டு வரவா அப்படின்ட்டு கேட்குறாங்க. எனக்கு அதெல்லாம் ஒன்றும் முக்கியம் கிடையாது, தங்கமயில் எங்கே இருக்கா, அவளை கூப்பிடு அப்படின்ட்டு கூப்பிட்றாங்க. கோமதியும் கூப்பிட்றாங்க. மயில் வராங்க. என்ன மயில், நீ என்ன தான் படிச்சிருக்க அப்படின்ட்டு கேட்குறாங்க. என்ன படிப்புன்னு கேட்டோடனே தங்கமயிலுடைய வாய் எல்லாமே கொளருது. உடனே வந்து மயில் என்ன சொல்கிறதுனே தெரியல. மாமா நான் டிகிரி முடிச்சிருக்கேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. என்ன உங்களை பற்றி ஒருத்தவங்க வந்து தப்பு தப்பாக சொல்கிறாங்க, அவங்க யார் அப்படின்ட்டு பாண்டியன் கேட்குறாங்க. எங்களுக்கு ஆகாத நிறையா பேர் இருக்காங்க மாமா, நாங்கள் வந்து நல்லா இருக்கக்கூடாது அப்படின்ட்டு எங்களோட எதிரிங்க யாராச்சும் உங்ககிட்ட தப்பு தப்பாக சொல்லியிருப்பாங்க அப்படின்ட்டு மயில் வந்து கடைசியில் வந்து பாண்டியனே நம்புகிற மாதிரி ஒரு பொய்யை சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே பாண்டியனும் நம்பிடுறாரு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.